வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு அருமையான கொள்ளு கருவேப்பிலை சூப் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதை வந்து ரெகுலராக காலையிலையும் சாயந்தரமாக எடுத்துகிட்டு வரும்போது உடல் எடை நல்லா கண்ட்ரோல் ஆகும், சுகர் லெவலும் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். இது வந்து குடிக்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். உடலில் எந்த மூலையில் கொழுப்பு தேங்கி இருந்தாலும் வலிச்சு எடுத்துரும். குறைஞ்சது ஒரு மாதமாவது இதை வந்து நீங்கள் குடிச்சிட்டு உடல் எடை செக் பண்ணி பாருங்கள், நல்லாவே குறைஞ்சிருக்கும். ஸோ வாங்க அந்த அருமையான கொள்ளு கருவேப்பிலை சூப்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் சூடானதும் 50 கிராம் அளவுக்கு கொள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா படபடன்னு பொரியணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இது ஏற்கனவே நான் வந்து கழுவி வச்சுருக்கிறேன். கழுவி நல்லா காய போட்டு வச்சுருக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கழுவிட்டு நல்லா ஒரு ஈர துணியை போட்டு ஈரம் போக நல்லா தொடச்சிட்டு கடாயில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பூசணம் பிடிக்காது. இல்லைன்னா டக்குன்னு பூசணம் பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், கொள்ளு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரே ஒரு சொட்டு மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கழுவிட்டு காய விட்டு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து கொள்ளு எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு கருவேப்பிலையும் எடுத்துக்கணும். ஸோ என்கிட்ட வந்து இப்போதைக்கு இவ்வளோதான் இருக்குது. இப்போ இதை வந்து வறுத்துக்கலாம். கொள்ளு எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு சரிக்கு சமமாக கருவேப்பிலையும் எடுத்துக்கணும். இது வந்து கொஞ்சம் பச்சையாக இருக்கிறதுனால நான் வந்து வறுக்கிறேன். இல்லைன்னா நிழல் காய்ச்சலாம் நல்லா காய விட்டுட்டு கூட நீங்கள் கொள்ளோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். வறுக்காமையும் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இதையும் வறுத்துக்கலாம். இப்போ சீரகம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து 2 டம்ளருக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது 200 ml அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா வறுத்து வச்சுருந்த கொள்ளும் கருவேப்பிலையும் நல்லா இந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதிலிருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கொதிச்சிட்ருக்கையிலே ஒரு பல் பூண்டு வந்து நச்சிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ளேவராக இருக்கும். நல்லா சூப்பு சாப்பிட்ட ஒரு ஃபீலிங் வந்து நல்லா கிடைக்கும். இது வந்து நல்லா மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். நம்ம போட்டிருக்க வந்து 2 டம்ளர் தண்ணி வந்து ஒரு டம்ளராக கொஞ்சம் வத்தணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான். நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அமர்த்திடலாம். இப்போ இதை வடிகட்டிக்கலாம். இதை வந்து நீங்கள் அப்படியே குடிக்கிறதுனாலும் குடிச்சிக்கலாம், வடிகட்டி சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா வடிகட்டியாச்சு. இதை வந்து ரெகுலராக காலையில் வெறும் வயிற்றுல வந்து ஒரு மாதம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து சுகர் லெவலும் கண்ட்ரோல் ஆகும், வெயிட்டும் நல்லாவே குறையும். ஏன்னா கருவேப்பிலை வந்து கொழுப்பை கரைக்கக்கூடிய சக்தி வந்து கருவேப்பிலையில் இருக்குது. அதே மாதிரி கொள்ளு அதுவுமே கொழுப்பை வலிச்சு எடுத்துரும். ரெண்டுமே சேரும்போது நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.